ரொம்ப தப்பு தான். இப்போ கூட திமுகவில் கூட ஒருத்தர் மாட்டினாருன்னு சொன்னாங்க. அது பெரிய ஆட்சியே சரியில்லை. ஒயின் ஷாப்பு மூடுறேன்னு சொன்னாங்க. கனிமொழி நான் எந்த தேர்தலில் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொன்னதே நாங்கள் யூடியூப்பில் பார்த்துனே தான் இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க, நான் எப்போ சொன்னேன், இந்த எலெக்ஷன்லையா போன எலெக்ஷனில் பாராளுமன்றமாக மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இந்த எலெக்ஷனு இந்த முதலமைச்சரே சரி கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும், பாரதிய ஜனதா வந்தவொடனே தெரிஞ்சிடும், திமுக சுத்தமாக வாங்கிடும். அதான் எல்லாத்துலேயும் கஞ்சா பயங்கிறது. அந்த கஞ்சாவால் தான் எல்லாருமே கெட்டு குடிச்சு வராங்க. முதல்ல வந்து டாஸ்மாக்கை மூடணும். அந்த டாஸ்மார்க்கால தான் வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க பாரில். ஆறு மணிக்கெல்லாம் பாரில் திறந்துடுறாங்க. நூ இரநூறுவா விற்கிறாங்க, இரநூத்தி இருபது ரூபா விற்கிறாங்க. அதை முதல்ல கண்டுபிடிச்சி பண்ண அதில் எல்லாம் நான் சொல்கிறது ஒரு பேர் வர மாட்டேது. பத்து ரூபா ஆ பத்து ரூபா செந்தில் பாலாஜினா சொன்னார், என் மேலே கேஸ் கொடுங்க, என் மேலே கேஸ் கொடுக்க சொல்லுங்க டேரெக்டானார். இப்போ அவரே மாராச்சின்னு போய் ஜெயிலில் இருக்கிறாரு. முதல்ல வந்து ஒயின் ஷாப் மூணுனா அது மட்டும் போதும். கஞ்சாவெல்லாம் எப்படி பண்ணுறாங்களோ அது தெரியாது. ஒயின் ஷாப்பு மூடணும், அதான் என்னோட வேண்டுகோள். ஆ கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். பைக் ரேஸ் பண்ணி ஓட்டுறானுங்க. இப்போ கூட பஸ்ஸில் வந்தேன், சர் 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 சர்னு போகிறாங்க. எல்லாம் கஞ்சா பையன் தான். அந்த கஞ்சா அடித்தவொடனே என்ன பண்ணுறேன்னு அவனுக்கே தெரியாது. நான் கூட அடிப்பேன் கஞ்சா. அதை அடித்தா என்ன பண்ணுறேன்னு நம்மளுக்கே தெரியாது. அதனால் நானே விட்டேன். நான் விட்டு ஒரு நாலு வருஷம் ஆகுது. சைதாப்பேட்டை ஆற்று ஓரமாக வாங்கி கஞ்சா வச்சுருந்தேன். நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அடித்தேன். அடிச்சுட்டு நான் சிரிச்சினே இருக்கிறேன், சிரிச்சினே தான் இருக்கிறேன், ஐதுனே இருக்கிறேன், ஐதுனே தான் இருக்கிறேன். நான் கொலை பண்ண தோணா கொலை பண்ண தானே தோணும். அதனால் அந்த கஞ்சா எங்கேருந்து வருது? சில்லற சில்லறையாக பண்ணுறாங்க, ஆனால் மொத்தமாக எங்கேருந்து வருது அதானே கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த கவர்மெண்ட்டு கண்டுபிடிக்கணும். ஜெயலலிதா ஆட்சி இருக்கும்போது ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருந்தது, ரவுடிஸ் எல்லாம் அதிகமாக இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தா எதுக்கு எடுத்தாலும் கத்தி தூக்குறானுங்க, வெட்டுறானுங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். போலீஸ் பார்த்தோன்னா ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை, இதை தான் பிடிக்கிறாங்க. அவன் கஞ்சா எடுத்து போகிறலாம் பிடிக்க சொல்லலாம். ஏன் ஏன் ஆன்ஸ் இந்த வேறு இதே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இந்த ஆன்ஸ் இதே கோயம்பேட்டில் தான் நான் வாங்குறேன். ஆனால் போலீஸ் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்றாங்க. எங்கே பிடிக்கிறாங்க? இதுதான் நான் கேட்குறேன். கஞ் ஆன்ஸு எல்லா கடையிலையும் விற்கிது, ஆனால் எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்றாங்க. நாலு ஆன்ஸ் விற்கிறவனை போய் பிடிக்கிறிய, லாட் லாட்டாக எடுத்தாந்து விற்கிறான்ல. ஒரு கடை வச்சு, ஒரு பொட்டி கடை வச்சு என்ன ஒரு ஒரு பாக்கெட் ஆன்ஸ் வச்சு தான் விற்பான். ஒரு பாக்கெட் ஆன்ஸில் அவனுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்கும். லாட்டாக விற்கிறான், அவன் எப்படி உள்ளே கொண்டு வந்து விற்கிறான்? அதை தான் நான் கேட்க வரேன். ஒரு பொட்டி கடைக்கு எப்படி சிட்டி உள்ள லாட்டாக வருது? ஒரு பாக்ஸ் பாக்ஸாக எல்லா கடைக்கும் எப்படி கொடுக்குறான்? அதை கேட்க வரேன். அவன் பொட்டி கடையை போய் பிடிக்கிறீங்களா? லாட்டாக விற்கிறவனை போய் பிடிக்கணும்ல.
உள்ளே எப்படி ஆன்ஸ் வருது? அதை நீ செக் போஸ்ட் எங்கே பாரு வச்சு பண்ணுறீங்களா? அங்கே சாராயத்தை பூச்சிட்டேன். இப்போ கூட எலெக்ஷனுக்கு காசு எவனோ காய்கறி வாங்க போகிறான், ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டோம், ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டோம். அப்போ ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் எத்தனை. இப்போ திமுகவில் கூட விசிட்டிங் கார்டை கொடுத்தாங்க நூறுரூபா நூறுரூபா. இப்போ ஒரு ரீசனாக எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு பத்து நாள் கழிச்சு எங்களுக்கு நூறுரூபா நூறுரூபா கொடுத்தாங்க. எங்கள் ஊர்லாம் கொடுத்தாங்க, விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டாங்க. அப்போ காய்கறி விற்கிறவங்க காசுலாம் பிடிக்கிறீங்க, அப்போ லாட் லாட்டாக எடுத்துன்னு வர காசுலாம் ஏன் பிடிக்க மாட்டீங்க? எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. இதுக்கப்புறம் திருந்துவாங்க, திமுக கண்டிப்பாக திருந்துவாங்க. இந்த இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம டெபாசிட் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்க கண்டிப்பாக திருந்துவாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.